Green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் விவசாய நிலம் சார். ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. இது ஒரு மண் ரோட் ப்ராப்பர்ட்டிஸ். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகாமையில் அமைந்துள்ளது. அப்படியே பாருங்கள், ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அப்படியே பேசலாம் சார். சர்வீஸ் கிணறோடு இருக்குது. அப்படியே பாருங்கள், நல்ல விளைநிலம். சைட்டை பாருங்கள் சார். நல்ல நிலங்களை வாங்க green touch real estate தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.